எம்ஜிஆர், சிவாஜி என கிளாசிக் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் பலருடன் இணைந்து நடித்துள்ள நடிகை Saroja devi படப்பிடிப்புக்கு தாமதமாக வந்ததால் ஒரு படமே கைவிடப்பட்டது என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கடந்த 60 ஆண்டுகளுக்கு முன்பு சிவாஜி கணேசன் நடிப்பில் கே. சோமு இயக்கத்தில் உருவாக இருந்த திரைப்படம்தான் ஜீவபூமி. சிவாஜி Saroja devi இணைந்து நடித்த இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. ஒரு சில நாட்கள் படப்பிடிப்பு நடந்து முடிந்த நிலையில் ஒரு நாள் சிவாஜி Saroja devi இணைந்து நடிக்கும் காட்சிகள் படமாக்கப்பட இருந்தது. இந்த காட்சியின் படப்பிடிப்புக்காக படக்குழு அனைவரும் தயாராக இருந்த நிலையில் சிவாஜி வழக்கம்போல் காலை 8 மணிக்கு மேக்கப்புடன் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்துவிட்டார். ஆனாலும் மதியம் 1 மணி வரை படத்தின் நாயகியான Saroja devi வரவே இல்லை. படத்தின் நாயகி சரியான நேரத்திற்கு படப்பிடிப்புக்கு வரவில்லை என்றாலும் இதற்கு சிவாஜி தரப்பில் இருந்து எவ்வித கோபமோ அல்லது வேறு எந்த உணர்ச்சியுமே காட்டவில்லை. ஆனாலும் படத்தின் இயக்குனர் கே. சோமு உடனடியாக சரோஜாதேவிக்கு எதிராக தனது கோபத்தை வெளிப்படுத்திய நிலையில் சிவாஜியிடம் சொல்லிவிட்டு அன்றைய தினத்தின் படப்பிடிப்பை உடனடியாக ரத்து செய்துவிட்டார். Saroja devi படப்பிடிப்புக்கு வரவில்லை என்றால் என்னால் எப்படி படப்பிடிப்பை நடத்த முடியும் என்று படத்தின் தயாரிப்பாளரிடம் இயக்குனர் சோமு கூறியுள்ளார். அன்று ஒரு நாள் நடந்த அந்த படத்தின் படப்பிடிப்பு அதற்கு பிறகு நடைபெறவே இல்லை. ஜீவபூமி என்ற திரைப்படம் ரசிகர்களால் பார்க்க முடியாமல் போனது என்றால் அதற்கு முக்கிய காரணம் நடிகை Saroja devi தான் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல்.